அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம K G M Enterprises பற்றி தான் பார்க்க போகிறோம். K G M Enterprises ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அட்டகாசமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினேழு டு இருபது ஓகேங்களா? இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி கோல்டு ரேட் வரும். அந்த ரேட்டு படி தான் நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதை பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு வந்து இந்த ஆஃபரில் கோல்டு காயின்லாம் கிடைக்குது. அது என்னென்னு பார்ப்போம், சரிங்களா? So with gold plan first பார்க்கலாம். ஸோ வித்து கோல்டில் நீங்கள் நேரடியாக ஆஃபீஸ் வரீங்க, எட்டு கிராம் நீங்கள் கையோட வாங்கிட்டு போகிறீங்க, ஓகேங்களா? அமௌண்ட் கொடுத்து ஜிஎஸ்டி பில்லாம் போட்டு நீங்கள் எட்டு கிராம் காயினையும் கொடுத்து உங்களுக்கு இது பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதை வந்து எட்டு கிராம் வாங்குறது மூலிமா உங்களுக்கு பதினஞ்சு கிராம் சில்வர் காயின் கிடைக்குதுங்க. அது வந்து என்றைக்கு கிடைக்கும்? அது மட்டும் சில்வர் காயின் மட்டும் நீங்கள் இருபத்தி ஆறாம் தேதி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? சண்டே அன்றைக்கி கொடுப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணி இந்த பதினஞ்சு கிராம் சில்வர் காயினை வாங்கிக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலு கிராம் கோல்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வித்து கோல்டில் பதினாலு கிராம் வாங்குறீங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ கோல்டு ரேட்டோ அதுலேருந்து ஜிஎஸ்டி கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போவீங்க. பதினாலு கிராம் கோல்டு காயினை அப்பயே கொடுத்துருவாங்க உங்களுக்கு, அன்றைக்கே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அது போக நீங்கள் இது வாங்குறது மூலிமா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு காயின் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்குது. அது இங்கே பாருங்க, அதுக்கு வந்து பேமெண்ட் வந்து மூவாயிரம் நாலாயிரரூவா கட்டினா போதும். இப்போ ஒன் கிராம் எவ்வளோங்க போகுது? ஒன் கிராம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி சம்திங் போகுது. ஏழாயிரத்தி நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐம்பது ரூபா போச்சு. கே K G M rate படி ஏழாயிரரூவா ஏழாயிரத்தி ஐம்பது ரூபா பக்கம் போகுதுங்க, ஓகேவா? அது மதிப்புள்ளது உங்களுக்கு மூவாயிரரூவா மூவாயிரரூவா சேவ் ஆகுது. நாலாயிரரூவா கட்டுறீங்க, மூவாயிரரூவா சேவ் ஆகுது இல்லையா? ஸோ இந்த ஒன் கிராம் கோல்டு காயின் மட்டும் இந்த டேட்டில் கொடுப்பாங்க, சரிங்களா? மற்றபடி நீங்கள் வித்து பிளான் வரவங்க கையோட இந்த கோல்டு காயின்லாம் வாங்கிட்டு போயிடலாம். எட்டு கிராமு பதினாலு கிராம் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இந்த ஆஃபரில் தரக்கூடிய இது மட்டும் உங்களுக்கு இந்த டேட்டில் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் எயிட் எயிட் கிராம் வாங்குறீங்கன்னா கோல்டு சில்வர் காயின் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அங்கே ஆஃபீஸ் வரீங்களா, இங்கே வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் முப்பத்தி ரெண்டு கிராம் வாங்கிக்கலாம், எட்டு கிராம் வாங்கிக்கலாம், அதே மாதிரி அறுபத்தி நாலு கிராம் வித்து பிளானில் வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, சரியா? இப்போ வந்து பதினாலு ப்ளஸ் பதினாறுனா முப்பத்தி ரெண்டு கிராம். இங்கே one plus one gram gold, அது எட்டாயிரரூவா கட்டினா நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த டேட்டில், சரிங்களா? மற்றபடி இந்த கோல்டை நீங்கள் கையோட வாங்கிட்டு போகலாம். நேரடியாக வந்து பணம் கொடுத்துட்டு ஜிஎஸ்டிலாம் போட்டு கையோட வாங்கிட்டு போயிடலாம், சரிங்களா? ஓகேங்க. இது வந்து வித்து பிளான் பற்றி எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்தது வித்தவுட் பிளான். வித்தவுட் பிளானே அதே மாதிரி தான். இப்போ வந்து பதினாலு கிராம் கோல்டுக்கான இது மட்டும் போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதுலேருந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க எல்லாமே, சரியா? பதினாறு முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க. நூற்றி அறுபது கிராம் வரைக்கும் நான் போட்டிருப்பேன், டெய்லி சார்ட் போட்டிருப்பேன். இன்றைக்கும் நான் வந்து சார்ட் வந்துச்சுன்னா நான் கிரியேட் பண்ணி போடுறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், பதினாலு கிராம் கோல்டு இங்கே வித்தவுட் கோல்டில் பதினாலு கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா one gram gold coin plus இருபத்தஞ்சி கிராம் சில்வர் காயின் நமக்கு கிடைக்குது. அதை வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கணும்? பே டு, அதாவது கோல்டுக்கு ஒரு நூற்றொன்று தொ நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்கினா போதும். ஸோ இங்கே பாருங்கள், தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்க சொல்கிறாங்க இங்கே, சரிங்களா? இங்கே வந்து சில்வர் காயினுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்க சொல்கிறாங்க.
ஆக மொத்தம் எவ்வளோ ஆச்சு? முந்நூறுரூவா கொடுத்து நீங்கள் ரெண்டுமே வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இருபத்தஞ்சி கிராம் கோல்டுனா எவ்வளோங்க வருது? ஒரு ஒரு சாரி இருபத்தஞ்சி கிராம் சில்வர்னால் எவ்வளோ வருது? ஒரு கிராமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு மூவாயிரரூவா மதிப்புள்ளது இதெல்லாம். ஓகேவா? மூவாயிரரூவா மதிப்புள்ள இது. அதே மாதிரி ஒரு கிராம் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூவா மதிப்பு போகுது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவிங் தான், எப்படி பார்த்தாலும் சேவிங் தான். இந்த வித்தவுட் பிளான்னு அதிகமாக இந்த இதில் போக போகுது, இந்த ஆஃபரில் போக போகுது. இந்த மூணு நாள் தான் ஆஃபரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா, மல்டிப்ளேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் பதினாறு முப்பத்தி ரெண்டுனா இதில் கோல்டும் வந்து மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இருபத்தஞ்சி ப்ளஸ் ஐம்பது போட்டுக்கலாம். அதேமாதிரி நூற்றி அறுபது கிராம்னா இன்ட்டு பத்து போட்டுக்கோங்க, பத்து கிராம் கோல்டு காயினு. அதே மாதிரி இருபத்தஞ்சி கிராம் சில்வர் காயின்னா இன்ட்டு பத்து, இரநூத்தம்பது கிராம் சில்வர் சில்வர் காயினு அதெல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ முந்நூறுரூவானா இன்ட்டு மூவாயிரரூவா கட்டி நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். ஓகேவா? நான் சார்ட்டும் போடுறேன், உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ வந்து பதினாலு கிராம் கோல்டு வாங்குறீங்க, உங்களுக்கு பதினாலு கிராம் கிடைக்குது, ப்ளஸ் ஒன் கிராம் கோல்டு காயினாக கிடைக்குதுங்க. ஓகேங்களா? அது இன்க அந்த கிஃப்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளானில் வரும்போது இது வந்து பயங்கர பாதுகாப்பாக இருக்கும். கட்டக்கூடிய மணிக்கு கோல்டு காயின் வாங்கிட்டு போயிடுறீங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது, கோல்டு காயின் அவங்களே ரீசேலிங் எடுத்துக்கிறாங்க, இதுவும் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், ரீசேலிங் எடுத்துக்கிறாங்க. ஜிஎஸ்டியும் அந்த ரீசேல் அமௌண்ட் தான் நம்ம கட்ட போகிறோம். அதை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கணும். இல்லை நிறைய பேர் வந்து இது கட்டினா தான் வருமானம்னு சொல்லி மென்ஷன் பண்ணி ப்ரொமோட் பண்ணாதீங்க. சரியா? தெளிவாக புரிய வச்சு வித்தவுட் பிளானுக்குள்ளே வாங்க. ஏன்னா வித்தவுட் பிளானில் அதிகமான கிஃப்ட் இன்கம்லாம் கிடைக்கும். ஆனால் இது வந்து இந்த ஆஃபரில் வரவங்களுக்கு பெனிஃபிட் தான். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. தாராளமாக இந்த ஆஃபரை எல்லாருமே பயன்படுத்திக்கலாங்க. சரிங்களா? இந்த கிராமும் நமக்கு கிடைக்குது. அது போக இந்த பெரிய ஹிட் அடிக்கும். இந்த மூணு நாள் ஆஃபர் வந்து இன்னும் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். வித்தவுட் கோல்டு தான் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க என்ன கணிப்புப்படி. ஏன்னா இங்கே தான் பதினாலு கிராம் கோல்டு வாங்கினாவே இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ கட்ட போகிறாங்க, பதிமூணாயிரத்தி சில்லறையோ பதினாலாயிரம் தான் கட்ட போகிறாங்க. ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பாஞ்சாயிரரூவாக்குள்ளே வரும். ஓகேவா? அது வந்துச்சுனாவே உங்களுக்கு பாருங்கள் ஒம்பதாயிரரூவா மதிப்புள்ள நமக்கு அந்த கிஃப்ட்டு நமக்கு வந்து தராங்க இருபத்தி ஆறாந்தேதி. ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பெஸ்ட்டான பிளான் தான். இது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு பிளான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபரில் வரவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு பிளான் தான். நமக்கு கிஃப்ட் இன்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மூவாயிரரூவா இதுலேயும் கிடைக்கும். இது இதுக்கும் இதுக்கும் சேமாக தான் கிடைக்கும். சரிங்களா? எல்லாமே வந்து கம்பெனி பிரகாரம் வித்து தான். ஸோ வித்து வித்தவுட்டுன்றது நீங்கள் கோல்டை அவங்ககிட்டயே ரீசேல் பண்ணுறதுனால அது வந்து வித்தவுட்டுன்றாங்க, அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி இந்த ஆஃபரில் வரவங்களுக்கு உங்களுக்கு இந்த ஆஃபரில் கோல்டு காயினு சில்வர் காயினும் கிடைக்கும். இது வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம் எல்லாமே. சரிங்களா? நான் சார்ட் போடுறேன், கம்பெனி சார்ட் வந்து நான் போடுறேன். ஸோ அடுத்து பாருங்கள், லீடர்ஸ் பிளான் ஒன்று இருக்குது. ஸோ லீடர்ஸ் பிளான்னா என்னங்க, ஓவராலாக பன்னெண்டு லெவல் இருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் உங்களுக்கு ஓவரால் பிஸ்னஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறேன், அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நான் பழைய பிஸ்னஸ்னால் சேர்க்கக்கூடாது நீங்கள். சரியா? நாலாந்தேதி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கணும். எல்லாமே K G M login பண்ணிக்கோங்க. K G M login பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி டீம்னு கொடுத்துக்கோங்க. டீம்னு கொடுத்து இப்போ மை டீம்னு வருதா, டீம்னு ஆப்ஷன் இருக்கும், my team சொல்லி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து லெவல் ஒன்றுன்னு இருக்கும், இங்கே கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா?
சாரிங்க, பேக் வந்துச்சு. ஓகேங்க, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இங்கே ஆள்னு கொடுத்துக்கோங்க. சரியா? இதை கிளிக் பண்ணாவே இங்கே பன்னெண்டு லெவல் காட்டும். இங்கே ஆள்னு கொடுத்துக்கோங்க. சரியா? ஆள்னு கொடுத்து லாஸ்ட்டாக போயிட்டு இங்கே பாருங்கள், டோட்டல் இருக்குது, இங்கே அமௌண்ட் காட்டுது. நான் வந்து ஒம்பது கோடி ரூபா லாஸ்ட் ஆஃபரில் செமையான ஒரு க்ரோத் ஆச்சுங்க எனக்கு. சரிங்களா? நான் செல்ஃபாகவே அதிக பேர்த்த பண்ணியிருந்தேன். அதுபோக டீம்லேயும் ஒரு பத்து பேர் வந்து அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் எல்லாமே கொடுத்துருந்தேன். நான் சொன்னபடி என்னென்ன சொன்னனோ எல்லாமே கொடுத்துருக்கேன். சில பேர் இன்னும் வாங்கி வாங்கிட்டு போகல, அவங்களுக்கும் வந்து வந்து வாங்கிட்டு போனாங்கன்னா கொடுத்துருவேன். சரிங்களா? நம்ம டீமில் வரவங்களுக்கு பெஸ்ட்டாகவே நம்ம எல்லாமே பண்ணித்தர முடியும். இப்போ வந்து கம்பெனி ஆஃபர் தந்திருக்காங்க. நான் எட்டு கோடி ரூபா பிஸ்னஸ் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பத்து பேர் பத்து பேர்த்துக்கும் வந்து நம்ம அந்த சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம என்னென்ன சொன்னோமோ சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்துக்கணும். டோட்டலாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் பாருங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். ஓகேங்களா? நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னிலேருந்து நடக்கக்கூடிய பிஸ்னஸ் தான். இன்னிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் எவ்வளோ நடக்குதோ இந்த அமௌண்ட்லேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய அமௌண்ட் இருக்கு இல்லையா, அது கூட மைனஸ் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்போ தான் அதுதான் வந்து நமக்கு இந்த டேட்டில் பதினேழாம் தேதி வந்து இருபதாம் தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய பிஸ்னஸ் மட்டும் தான். சரிங்களா? அந்த மூணு நாளில் நடக்கக்கூடிய பிஸ்னஸ், ஓவரால் பிஸ்னஸ் நடக்குது இல்லையா, அதுக்கு மட்டும் தான் நமக்கு இந்த தராங்க. இது வந்து லீடர்ஸ் பிளான் பேர் வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சு லட்சம் பன்னெண்டு லெவலில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிஃப்டாக ரெண்டு கிராம் கோல்டு கிடைக்கும். அதே மாதிரி ஐம்பது லட்சம் ஓவரால் பிஸ்னஸ் பன்னெண்டு லெவலில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நாலு கிராம் கோல்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ் கொடுத்தீங்க பன்னெண்டு லெவலில் அப்படின்னா உங்களுக்கு நைன் கிராம் கோல்டு கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு கோடி ரூபா பிஸ்னஸ் வந்துச்சு நம்ம இதில் அப்படின்னா பதினெட்டு கிராம் கோல்டு கிடைக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது எல்லாருமே அச்சீவ் பண்ணணும். எல்லா வேலையும் முடியுங்க. இப்போ வந்து நீங்கள் நம்ம முயற்சி பண்ணால் சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது. நானும் வந்து ரெண்டு கோடி ரூபா அச்சீவ் பண்ண முடியுமான்னு பார்த்தேன். ஆனால் நான் அச்சீவ் பண்ணது போன ஆஃபரில் எட்டு கோடி. ஓகேங்களா? ஸோ நீங்களும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அடைய வைக்கும் நம்மளை. சரிங்களா? ஸோ இந்த ஆஃபரையும் நான் வந்து ரெண்டு கோடி இல்லை பத்து கோடி, இந்த ஆஃபர்லையும் பத்து கோடி நான் அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? எல்லாமே வந்து நான் அந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டால் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஸோ நம்ம லைஃபே செட்டில் ஆகும். இந்த மாதிரி பதினெட்டு கிராம் கோல்டுனா எவ்வளோ வருது தெரியுங்களா? ஒரு கிராமே ஏழாயிரரூவா. ஸோ பத்து கிராம் எழுபதாயிரரூவா ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா விட விடலாமாங்க? அது கம்பெனி நமக்கு கிஃப்டாக தராங்க. ஸோ எல்லாருமே பயன்படுத்திக்கணும். இந்த ஆஃபரில் யாரும் பாதி யாருமே பாதிக்கப்பட மாட்டான்றதை புரிஞ்சு நம்ம கம்பெனியில் கேஜிஎம்மை ப்ரமோட் பண்ணுங்கள். எல்லாருமே சாதனையாளர்களாக மாறணும் அப்படின்னா நம்ம கேஜிஎம் மட்டுமே பண்ணுங்கள். இந்த மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஜிஎம் மட்டுமே தான் நான் பண்ண போகிறேன். விஸ்வரூப வெற்றி அடைய வைக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? நான் வந்து முயற்சி பண்ணுவேன், அதை சாதிச்சு காட்டுவேன். நீங்களும் அதே மாதிரி விடாமுயற்சியாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முயற்சி பண்ணுங்கள். இந்த ஆஃபரை நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். நம்ம எல்லாமே வந்து கோல்டு காயினை இருபத்தி ஆறாம் தேதி சேலம் ஆஃபீஸ் வந்து வாங்க போகிறோம். எல்லாமே வந்து வந்துடுங்க. ஓகேவா? நான் வந்து பத்து கோடி டார்கெட் வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டு கோடிலாம் இல்லை. நம்ம வந்து போன ஆஃபர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பத்து கோடி, இப்போ வந்து மூணு நாளில் அப்படியே பத்து கோடி, மூணு நாளில் பத்து கோடி அச்சீவ் பண்ண போகிறேன்னு சொல்லி எய்ம் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம ஒரு சில டார்கெட்டாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ பயன்படுத்துங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒரு நல்ல லைஃப் காத்துட்ருக்கு, பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.